Yogam Vloggers பார்த்துருக்கோம் எல்லாருக்கும் இந்த வருஷம் வணக்கம். ஸோ ஆண்டனி சார் நம்ம கூட இருக்கார். அந்த நரம்பு இழுப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த நரம்பு இழுக்கிறது அது எதனால் வருது, சயாட்டிக்கான்னு சொல்கிறது. ஸோ அந்த பிரச்சனை எதனால் வருது, அது வந்தால் எப்படி சரி பண்ணலாம் அப்படின்ற விஷயங்களை பற்றி தான் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார் சொல்லுங்கள், அந்த சயாட்டிக்கா அப்படின்ற ப்ராப்ளம் எதனால் வருது, அதுக்கு என்ன காரணம்?
இந்த சயாட்டிகா அப்படின்றது நம்முடைய உடம்புல போகக்கூடிய ஒரு பெரும் நரம்பு. இந்த பெரு நரம்பு வந்து நம்முடைய தலையுடைய பின்பகுதியில் இப்படி தொடங்கி இப்படியே வந்து நம்முடைய தோள்பட்டையினுடைய கீழ்ப்பகுதி அந்த இந்த மாதிரி வரக்கூடிய அந்த வளைவில், அந்த வளைவை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் வந்து அந்த நரம்பு வந்து தொடங்கும். தலையிலேருந்து வந்தோடனே அது வந்து இங்கே கை வழியாக இங்கிட்டு போகும். அதே இது அப்படியே நேராக கீழே வந்தோடனே நம்ம அந்த பட்டக்ஸ் மேலே இருக்கக்கூடிய அந்த எலும்போட பள்ளத்தில் அங்கேருந்து ஆரம்பித்து அப்படியே கீழே இந்த அல்லையில் வரும். அல்லையில் வந்து அப்படியே அந்த நரம்பு பிரிஞ்சு போகும். கீழே குதிங்கால் வரைக்கும் அது போகும். போய் சுண்டு விரல் வரைக்கும் போகும். இப்போ அந்த நரம்பில் வந்து பெரு நரம்பு அது. இது வந்து பல நேரங்களில் வந்து சரியான அந்த சீட் அரேஞ்ச்மெண்ட்டு. இப்போ நிறைய பேர் வாகனங்கள் பயன்படுத்துகிறாங்க. இப்போ 2 வீலர் ஆகட்டும், 4 வீலர் ஆகட்டும், இப்போ வந்துட்டு சீட்டினுடைய அரேஞ்ச்மெண்ட்டு சரியில்லை. எல்லாமே வந்து அப்படியே தொட்டி எப்படி இருக்குது, இப்படி இருக்குது. உட்காரக்கூடியது அப்படியே படுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஒன்று இப்படி படுக்கிற மாதிரி இருக்குது, இல்லைன்னா இப்படி படுக்க இப்படி சாஞ்சு இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் வந்து ஃப்ளாட்டாக இருக்கணும். ஒன்று இப்படி நேராக சமமாக இருக்கணும், அப்படின்னா இப்படி இருக்கணும். மேலேருந்து கீழ் நோக்கி இருக்கணும். அதாவது ரொம்ப இல்லை, லைட்டாக. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முன்னாடிலாம் வந்து மரச்சேரு அந்த மாதிரிலாம் பயன்படுத்திக்கோ, மர பெஞ்சு பயன்படுத்திக்கிட்டு இருப்போம். அப்போல்லாம் வந்து இந்த சயாட்டிக்கா நரம்பு இழுப்பு, தமிழில் நரம்பு இழுப்புன்னு சொல்கிறோம். இப்போ இந்த பிரச்சனை வந்து முன்னாடியெல்லாம் வந்தது கிடையாது. இப்போ தான் வந்துட்டு இந்த பிரச்சனை அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு. அதிலும் குறிப்பாக இந்த லக்ஸூரியஸ் கார் யாரெல்லாம் அதிகமாக பயன்படுத்துகிறாங்களோ அந்த டிரைவர்களுக்கும் வருது, அதில் பயணிக்கக்கூடிய பிரபலங்களுக்கும் வருது. அவங்களுக்கு தான் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு. அதனால் வந்து இந்த கார்களுடைய சீட்டுகள் வந்து ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்குது இந்த சயாட்டிக்கா நரம்பு பிரச்சனைக்கு. அதுக்கப்புறம் டூ வீலர் இருக்கக்கூடிய அந்த சீட் அரேஞ்ச்மெண்ட் வந்துட்டு சரியாக இல்லை. அது எப்பவுமே ஃப்ளாட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும், கொஞ்சம் அகலமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் இந்த பிரச்சனை வராது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்குமே வருது. இப்போ ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா இது பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படின்னா இப்போ யங் கேர்ள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹை ஹீல்ஸ் போட்டுக்கிறாங்க.
ம். ம்.
அந்த கால் செருப்பை அப்படியே தூக்கி வச்சு ஒரு கால் மேலே இன்னொரு கால் போட்டு இப்போ ஃபங்க்ஷன்லாம் போயிட்டு பார்த்தா ரொம்ப பக்காவாக ரொம்ப ஸ்டைலாக உட்காந்துட்ருக்காங்க. அந்த மாதிரி உட்காந்துருக்கிறனால லேடிஸ்க்கு வந்து அந்த சயாட்டிக்கா பெயின் வரும்.
ம்.
அதே போல் ஜென்ஸுக்கு வந்து சயாட்டிக்கா பெயின் வந்துட்டு இந்த கால் மேலே கால் தூக்கி போடுறது ஒரு காரணமாக இருக்குது. அந்த மாதிரி கால் மேலே கால் தூக்கி போட்டு உட்கார்றதை வந்துட்டு மாற்றிக்கணும்.
ம்.
இன்னொன்று வந்து நம்ம தூங்கக்கூடிய பொசிஷனே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம தூங்குவோம்.
ம்.
தூங்கும்போது வந்து ஒரு கணிச்சு படுப்போம், ஒரு சைடாக படுப்போம். அப்போ ஒரு சைடாக படுக்கும்போது எந்த சைடு படுத்தாலும் நம்முடைய ரெண்டு காலுடைய மூட்டும், முட்டிக்கால், இந்த முழங்கால் ரெண்டும் வந்து ஒட்டி இருக்கிற மாதிரி தான் வந்துட்டு இப்படி ஒரு கணிச்சு படுக்கணும்.
ம். ம். ம்.
அதில் போய் ஒன்றை வந்து ஏற்றிக்கிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் வந்து இந்த கால் மடங்கி இருக்குது, ஒன்று இறக்கிக்கிட்டு இருக்கோம், அடுத்த கால் வந்து இப்படி ஏற்றிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இந்த மாதிரி படுப்பாங்க.
புரியுது, புரியுது.
இந்த மாதிரி படுக்கும்போது அந்த வழியாக போகக்கூடிய அந்த நரம்பு வந்து எலும்புக்கு இடையில போய் சிக்கிக்கும்.
ம்.
அப்போ தூங்கக்கூடிய தூக்கத்தில் கூட நம்ம கவனமாக இருக்கணும். இப்போ ஒரு கணிச்சு படுக்கணும்னா இந்த சைடு படுத்தாலும் ஒரே மாதிரி வரணும், இந்த சைடு படுத்தாலும் அந்த ஒரே மாதிரி வந்து ரெண்டு காலும் வந்து குறுகி படுத்தாக்கும். நேராக படுத்தா பிரச்சனையே இல்லை. குறுகி படுக்கும்போது மட்டும்தான் நம்ம அந்த இதெல்லாம் வந்து கவனத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கும் இந்த சயாட்டிக்கா அப்படின்ற நரம்பு இழுப்பு பிரச்சனை வந்து வராது. அப்படி வந்து அந்த சிக்கிச்சு அப்படின்னாக்கும் அது உடனடியாக வந்து வெளியே வராது.
ம். ம்.
அதுக்கு தான் வந்து சிலர் சர்ஜரி பண்ணிக்கிறாங்க, அதுக்கும் சர்ஜரிகள் பண்ணப்படுது.
ம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பண்ணப்படாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் இப்போ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் அந்த மாதிரி இப்போ நான் சொன்ன பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் மாறுபட்டுக்கணும்.
ம். ம்.
தொடர்ந்து அதே போல் வந்து இந்த வேலட் வச்சுக்குவாங்க, மணி பர்ஸ்.
ம். ம்.
இந்த மணி பர்ஸ் வந்து பின்னாடி வச்சுக்குவாங்க.
ஆமாம்,
சிலர் மொபைலே தூக்கி இப்போ பின்னாடி வச்சுக்கிறாங்க.
கரெக்ட்.
அதனால நான் நிறைய பேருக்கு மொபைலில் உடஞ்சிருக்கெல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்கேன்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி வந்து இந்த வேலட் வந்து பின்னாடி வைக்கிறத வந்துட்டு தவிர்க்கணும்.
ம்.
அதுவும் ஒரு காரணமாக இருக்குது.
பர்ஸ் வைக்கிறதும்.
ஆமாம், மணி பர்ஸ் வச்சுக்கிட்டு தொடர்ந்து வந்து இந்த வேலட் வச்சுக்கிட்டு இருக்கும்போது அது இப்போ முன்னாடிலாம் வந்து பணம் வைக்கிறதுக்காக இருக்குது.
ஓகே, ஓகே. ம்.
இப்போ எல்லாம் கார்டு வைக்கிறதுக்கு, அது வைக்கிறதுக்கு, இது வைக்கிறதுக்கு சொல்லிட்டு அப்படியே ஒரு பெரிய பாக்ஸ் மாதிரி.
ஆமாம், அது இருக்கும், மொத்தமாகிடும்.
ஆமாம், அதில் வச்சுருக்கிறது 500 ரூபா வச்சுருப்பாங்களா, 200 ரூபா வச்சுருப்பாங்களா, 100 ரூபா வச்சுருப்பாங்கன்னு தெரியாது.
ம்.
அதுக்கு அவ்வளோ பெருசாக கொண்டு போய் அங்கே வச்சுக்கிறாங்க பின்னாடி. அப்போ அப்படி வச்சுக்கும்போது அது போய் அழுத்தி அந்த நரம்பை போய் இருக்க வேண்டிய இடத்துல இருக்க விடாமல் வேறொரு இடத்துக்கு போய் இழுத்து கொண்டே தள்ளி எலும்பு கடையில் சிக்க வச்சிருது. அந்த சிக்கிக்கிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கு உடனே வெளியே வராது. அப்போ குனியவும் முடியாது.
ம். ம்.
குனிஞ்சு பாதத்தெல்லாம் அவ்வளோ ஈஸியாக தொட்டுற முடியாது. ஏன்னா அங்கே போய் மாட்டிக்கிச்சு. அப்போ மாட்டிக்கும்போது திரும்ப அது வெளியே வந்தால் தான் வந்துட்டு அந்த டைட்னஸ் குறையும், இல்லைன்னா டைட்டாக இருக்கும். அப்போ வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. இப்போ இதுக்கு வந்து பாரம்பரிய தடவல் முறை, அது மூலியமாக வந்து நாம் வந்து அவங்களுக்கு மருத்துவம் கொடுக்குறோம். வழக்கமாக 7 to 10 நாள் வரைக்கும் தேவைப்படும். இதிலே வந்து நிறைய பேருக்கு வந்து சரியாயிரும். இதில் ஒரு 20% பேர்த்துக்கு வந்து அதை விட ஒரு நாள் 2 நாள் இப்படி கூட போகலாம். மற்றபடி வந்து அதுக்கான தீர்வு வந்துட்டு நம்ம வந்து கொடுத்துடலாம். இதுக்காக வந்து மாதக்கணக்கில் மருத்துவம் பார்த்துக்கிட்டு கூடிய நபர்களும் நிறைய இருக்காங்க.
இருக்காங்க.
ஆமாம். அப்போ அந்த மாதிரி மாதக்கணக்கில் போய் மருத்துவம் பார்த்து சரியாகாத நிலைமையில் இருக்கவங்களுக்கு வந்து அந்த மாதிரி நம்ம மருத்துவம் கொடுத்து சரி பண்ணி கொடுத்துருவோம்.
தடவல் முறையில் மருத்துவம் கொடுத்து சரி பண்ணிடலாம். ஓகே, Super super.
உள் மருந்தும் கொடுத்துருவோம். ஏன்னா அந்த எலும்பு நரம்பு போய் சிக்கியிருக்கும், அதில் வந்து அந்த நரம்பு வந்து நஞ்சு போயிருக்கும். திரும்ப அது வெளியே வந்தோடனே திரும்ப அதுக்கு உயிரோட்டம் தேவைப்படுது. அதோட வலிகள் இருக்கும். தேங்கி இருக்கக்கூடிய ரத்தம் வந்து பிளட் ஃப்ளோ வந்துட்டு திரும்ப வந்து திக்காக மாறி இருக்கிறது தின்னாக மாறணும். அவைகள்லாம் மாறுறதுக்காக உள் மருந்தாகவும் வந்து ஒரு மாதம் அளவுக்கு மருந்து கொடுத்துருவோம். அது மூலிமா வந்து அவங்களுக்கு முழுமையான ஒரு விடுதலை கிடைச்சிரும்.
அருமை சார், அருமை. ஸோ இந்த சயாட்டிகா பிரச்சனையை வந்துட்டு எதனால் வருது? ஸோ நம்ம பயன்படுத்தக்கூடிய எந்தெந்த விஷயங்கள் பயன்படுத்துறதுனால வருது, அதுக்கு வந்து அந்த சயாட்டிகா ப்ராப்ளம் வராமல் இருக்கும்னா என்னெல்லாம் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அது சர்ஜரி பண்ணுற அளவுக்கு கூட வந்துட்டு போயிடுறாங்க. ஸோ அதே மாதிரி சர்ஜரி பண்ணாமல் நம்ம அதை வந்து எப்படி சரி பண்ணலாம் அப்படின்ற விஷயத்தை எல்லாமே சார் இந்த பதிவில் சொல்லியிருக்காரு. நீ பார்த்துட்டு ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தயவு செஞ்சு ஃபுல்லாக பாருங்கள். எந்த ஒரு பதிவாக இருந்தாலும் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பார்த்தா மட்டும்தான் அதுக்குண்டான தீர்வு கிடைக்கும். ஏன்னா ஒரு சில பேர் ஸ்கிப் பண்ணி விட்டு அப்படியே ஓட்டி ஓட்டி விட்டு பார்த்துட்றாங்க. அப்புறமா கடைசியாக கமெண்டில் போடுறாங்க, இதோட அட்ரஸ் நீங்கள் சொல்லவே இல்லையே, ஃபோன் நம்பர் கொடுக்கவே இல்லையே, அந்த இடம் எங்கே இருக்குன்னு சொல்லுங்களேன் கமெண்டில் நிறைய பேர் போடுறாங்க. அப்போ முழு வீடியோ பார்த்துருந்தா அந்த மாதிரி கமெண்ட்ஸை நீங்கள் போட்டிருக்க மாட்டீங்க. ஸோ தயவு செஞ்சு ஒரு பதிவை பார்த்தீங்கன்னா முழுசாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அதுக்கு உண்டான தீர்வு கிடைக்கும். அதுக்கு உண்டான அட்ரஸ் நாங்கள் அதிலே சொல்லியிருப்போம். மற்ற எல்லா விஷயங்களும் அதில் முழுமையாக உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குற அது வரைக்கும் பாஷா, நன்றி.